கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக முடியும். இந்த சார்ட் வந்து எங்கே என்ன நடந்திருந்தாலும் சரிங்க, இந்த சார்ட் வந்து நமக்கு காட்டி கொடுத்துரும். ஒரு பெரிய க்ரீன் கேண்டில் போயிருக்கு அப்படின்னாக்கா ஏதோ நடந்திருக்குன்னு அர்த்தம். வால்யூம் சார்ட்டில் வந்து சடனாக வால்யூம் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னாக்கா பெருசாக ஏதோ நடந்திருக்குன்னு அர்த்தம். ஒரு சில ஸ்டாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சர மாதிரியாக ஏறிக்கிட்டே போகும். அப்படியே கிராஜுவலாக பையர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே வருவாங்க. டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பையர்ஸோட எண்ணிக்கை வந்து சடனாக குறைஞ்சிரும். அது குறைஞ்சோட்டி அந்த ஸ்டாக்கும் சடன் ஃபால் ஆகும். இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னு வந்து நானுமே நிறைய தடவை யோசிச்சிருக்கேன். அந்த மாதிரி ஸ்டாக்ஸ் எல்லாம் நானும் ட்ரேட் பண்ணியிருக்கேன். அப்போல்லாம் எனக்கு புரியல. ஆனால் இப்போ ஓரளவுக்கு கரெக்டாக கிளியராக தெரிய வருது. இதெல்லாம் எதனால் நடக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இந்த பிக் பிளேயர்ஸ் வந்து ஏற்கனவே ஒரு ஸ்டாக் ஏறிட்டு இருக்குனாக்கா அதை இன்னும் புஷ் பண்ணி ஆர்டர் நிறையா போட்டு ஏற்றுவாங்க. மேலே ஏற்றி கொண்டு போயிட்டு ஓகே போதும் அப்படின்னு டிசைட் பண்ணி டக்குன்னு எக்ஸிட் ஆயிடுவாங்க, ப்ராஃபிட்டை புக் பண்ணிக்குவாங்க. சடனாக ஃபால் ஆயிரும். நம்ம ரீட்டைல் ட்ரேடர்ஸ் ஐயோ போச்சேன்னு உக்காந்துக்கிட்டு இருப்போம். ஓகே, இப்போது இதை வந்து நம்ம பயன்படுத்தி நம்ம ட்ரேட் பண்ண முடியுமா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதை நம்ம கண்டுபிடிக்கணும் ஃபஸ்ட்டு. அதுக்கு நம்ம இதை பயன்படுத்தி நம்ம ட்ரேட் பண்ணோம் அப்படின்னாக்க இதை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். எப்படி நம்ம வந்து இதை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஒட்டு மொத்த மார்க்கெட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பிக் பிளேயர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, இன்ஸ்டிடியூஷனல் பிக் பிளேயர்ஸ், ஆப்ரேட்டர்ஸ், இவங்க எல்லாத்துக்கிட்டையுமே காசும் இருக்குது, அதிகமான காசும் இருக்குது, இன்ஃபர்மேஷனும் இருக்குது. ஸோ அவங்களால கன்சிஸ்டண்ட்டாக ப்ராஃபிட் பண்ண முடியுது. ஆனால் ரீட்டைல் ட்ரேடர்ஸ்கிட்ட காசும் கம்மியாக இருக்குது, இன்ஃபர்மேஷனும் கம்மியாக இருக்குது. அதனால தான் அவங்களால கண்டினியூவாக லாஸ் பண்ணிக்கிட்டே வராங்க. அந்த 10% ஏறிக்கிட்டே போகுது, ப்ராஃபிட்டை மட்டுமே பண்ணிக்கிட்டு இருக்குது. இந்த 90% லாஸ் மட்டுமே பண்ணிக்கிட்டு இருக்குது. ஓகே, இப்போ நம்ம இதை கண்டுபிடிக்கிறது எப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஒட்டு மொத்த இந்த ஃப்யூச்சர் அது இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ட்ரேடிங்கில் இன்ட்ராடே இருக்கும், அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். இப்போ இருக்க மாதிரி இந்த ஃப்யூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸு இதெல்லாம் வந்து அப்போது கிடையாது. இதெல்லாம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணதுக்கான ரீசன் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நிறைய பேர் நிறைய மார்க்கெட்டை பற்றி தெரிஞ்சவங்க எல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ரீட்டைல் ட்ரேடர்ஸ், அதாவது ரீட்டைல் ட்ரேடர்ஸ் கம்மியாக காசு வச்சு ட்ரேட் பண்ணுறவங்கள ஒழிச்சு கட்டணுங்கிறதுக்காகவே கொண்டு வரப்பட்டது தான் இந்த future and options. Retail traders எத்தனை பேர் வந்து ஃப்யூச்சர் ஆப்ஷனை பற்றி தெரியுமான்னு கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு தெரியவே தெரியாது. காசு அதிகம் உள்ளவனால் மட்டும்தான் ஃப்யூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸில் ட்ரேட் பண்ண முடியும். கம்மியாக வச்சுருக்கனால கனவுல கூட ஃப்யூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸில் ட்ரேட் பண்ண முடியாது. இன்னொன்று சொல்லுவாங்க, ஃப்யூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸில் நீங்கள் போனீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து லாஸ் பயங்கரமாக வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம், கண்டிப்பாக வரத்தான் செய்யும். எந்த ஒரு விஷயமும் முழுசாக தெரியாமல் அதில் போய் இன்வால்வ் ஆனால் கண்டிப்பாக லாஸ் வரத்தான் செய்யும். ஆனால் காசு அதிகம் ஆல்ரெடி வச்சுருக்கான் பார்த்தீங்க, அவன்கிட்ட காசும் இருக்குது, இன்ஃபர்மேஷனும் இருக்குது. ஸோ அவனால் கரெக்டாக ப்ராஃபிட்ஸை புக் பண்ண முடியும். ஆனால் இந்த ரீட்டைல் ட்ரேடரு ஏதாச்சும் கடனை உடனே வாங்கியாவது நம்ம ஃப்யூச்சர் அண்ட் ஆப்ஷனில் ட்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறான் அப்படின்னாக்க அவனுக்கு காசு இருக்கும், ஆனால் இன்ஃபர்மேஷன் கரெக்டான இன்ஃபர்மேஷன் கிடைக்காது.
ப்ராஃபிட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, ஆனால் லாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஓகே, இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். இந்த ஃப்யூச்சர், இந்த ஈக்விட்டி ஒரு ஸ்டாக் வந்து ஏறுமா இறங்குமா அப்படிங்கிறத எதுங்க முடிவு பண்ணுவோம்? இந்த ரீட்டைல் ட்ரேடர்ஸால் கடைசி வரைக்கும் முடிவே பண்ண முடியாது. ஒரு ஸ்டாக் ஏறுமா இறங்குமா அப்படிங்கிறத யார் வந்து முடிவு பண்ணுவா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த ஃப்யூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ் தான். அதுவுமே பார்த்தீங்கன்னாக்க ஒட்டு மொத்த ஒரு ஸ்டாக் வந்து மேலே ஏறுமா கீழே இறங்குமா, எந்த இடத்துல சப்போர்ட்டு எந்த இடத்துல ரெசிஸ்டன்ஸு, இது எல்லாத்தையும் டிசைட் பண்ணுறது எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 90% வந்து ஆப்ஷன் தான். 90% ஆஃப் the ஷேர் மார்க்கெட்டில் 100% இருக்காங்கனாக்கா அதில் 90% வந்து எதில் இன்வால்வ் ஆகிறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆப்ஷன்ஸில் தாங்க இன்வால்வ் ஆவாங்க. ஈக்விட்டிலையும் ஃப்யூச்சர்லேயும் மீதி 5% தான், மீதி 10% தான் இன்வால்வ் ஆகுறாங்க. இந்த ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கால் ஆப்ஷன் இருக்குது, புட் ஆப்ஷன் இருக்குது. கால் ஆப்ஷனில் பை செல்லுன்னு இருக்குது, புட் ஆப்ஷனில் பை செல்லுன்னு இருக்குது. இதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக இது வந்து இதை பற்றி தனியாக நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணால் தான் உங்களுக்கு ஓரளவு புரியும். இதுலலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட லாஸை வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணலாம். லாட்ரி சீட்டு மாதிரி எனக்கு 2000 ரூபா நான் கட்டுறேன், வந்தால் 15,000 10,000 வரட்டும், போனால் 2000 போகட்டும் அப்படிங்கிற மாதிரி பெட்டிங்கிற மாதிரி கூட நீங்கள் வந்து இந்த ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங் பண்ணலாம். ஆனால் நீங்கள் ஒரு 3-4 தடவை நீங்கள் பண்ணுறீங்க, 2 தடவை ப்ராஃபிட் வருது, 2 தடவை லாஸ் வருதுன்னா கூட உங்களால் கண்டிப்பாக ஒரு 200%, 20%, 30% வந்து உங்களால் ப்ராஃபிட்ஸை எடுத்துருக்க முடியும். இந்த ஃப்யூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹெட்ஜிங்னு ஒரு விஷயம் இருக்குது. இந்த ஹெட்ஜிங்னா என்னன்னு இந்த ரீட்டைல் ட்ரேடர்ஸ்க்கெலாம் தெரியாது. அதாவது ஹெட்ஜிங்னா என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இப்போது நீங்கள் இப்போ நான் சொல்கிறத கரெக்டாக கேட்டுங்க. நீங்கள் வந்து ஒரு ஸ்டாக்கை வந்து சிஎன்சியில் பை பண்ணிட்டீங்க. ஒரு 2 குவான்டிட்டி வந்து ஒரு ஸ்டாக்கில் வந்து சிஎன்சியில் பை பண்ணிட்டீங்க. அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து இப்போ டாடா பவரில் வந்து நீங்கள் பை பண்ணிடுங்க. சிஎன்சியில் ஒரு ஸ்டாக் வந்து பை பண்ணிடுறீங்க. அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 50 ரூபா. நீங்கள் பை பண்ணதுக்கப்புறம் 51 ரூபாய்க்கு போகுது. ஆனால் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருப்பியும் 49 ரூபா பக்கம் இறங்குது. அப்போதைக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எம்ஐஎஸ்சில் போயிட்டு அதே ஒரு ஸ்டாக்கை செல் பண்ணுறது. எந்த இடத்துல நீங்கள் பை பண்ணியிருந்தீங்களோ அதே இடத்துல எம்ஐஎஸ்சில் அந்த ஸ்டாக்கை நீங்கள் வந்து செல் பண்ணணும். அப்படி நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னாக்க இப்போது உங்களுக்கு இன்ட்ராடேல லாஸ் வரும் பார்த்தீங்களா? இன்ட்ராடேல அந்த ஸ்டாக் வந்து 5 ரூபா இறங்குச்சு அப்படின்னாக்க உங்களுக்கு ஹோல்டிங்ஸில் 5 ரூபா மைனஸில் காமிக்கும். ஆனால் அதாவது இன்வெஸ்ட்மெண்ட்டில் நீங்கள் போட்டிங்க பார்த்தீங்களா சிஎன்சியில், அதில் வந்து உங்களுக்கு இப்போ அந்த ஸ்டாக் 50 ரூபாயிலேருந்து 40 ரூபாய்க்கு வந்துருச்சு அப்படின்னாக்க 10 ரூபா லாஸ் காமிக்கும். ஆனால் நீங்கள் அதுலேயும் எதில் இன்ட்ராடே இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு குவான்டிட்டி போட்டுறீங்க, அதுக்கு வந்து 10 ரூபா லாஸ் காமிக்குது. ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்ட்ராடேல வந்து பார்த்தீங்கன்னாக்கா எம்ஐஎஸ் ஆர்டரில் அதே ஒரு குவான்டிட்டி அதே 50 ரூபாயில செல் போட்டுறீங்க. ஸோ இப்போது இந்த 10 ரூபா வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ப்ராஃபிட்டில் காமிக்கும். ஸோ 10 ரூபா ப்ராஃபிட்டு, 10 ரூபா லாஸு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் சிஎன்சியில் வந்து நீங்கள் பை பண்ணியிருக்கீங்க. எம்ஐஎஸ்சில் வந்து அதே ஸ்டாக்கில் எந்த இடத்துல நீங்கள் 50 ரூபாயில் பை பண்ணிங்கனாக்கா 50 ரூபாயில் நீங்கள் செல் பண்ணுறீங்க. அந்த ஸ்டாக் வந்து கீழே இறங்கிட்டு வருது, 10 ரூபா இறங்கிருச்சு, 50 ரூபாயிலேருந்து 40 ரூபாய்க்கு வந்துருச்சு. சிஎன்சியில் 10 ரூபா லாஸு, எம்ஐஎஸ்சில் 10 ரூபா ப்ராஃபிட்டு. ஸோ இப்போ நீங்கள் கட்ட வேண்டியது ப்ரோக்கரேஜ் மட்டும்தான் 10 ரூபா. அதை தாண்டி உங்களுக்கு ப்ரோக்கரேஜை தவிர உங்களுக்கு லாஸோ ப்ராஃபிட்டோ கிடையாது, ஜீரோவில் தான் இருக்கும் உங்களுக்கு வந்து. இப்போது நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னாக்க, அந்த இன்றைக்கி வந்து நீங்கள் ப்ராஃபிட்டை வந்து புக் பண்ணிக்கிறீங்க இந்த 10 ரூபாயை எதில் இன்ட்ராடேல. திருப்பி இந்த ஸ்டாக் நாளைக்கு மேலே ஏறும்போது, என்றைக்கா இருந்தாலும் ஏறும்போது, அந்த இப்போ லாஸில் இருக்குது பார்த்தீங்களா 10 ரூபா, அந்த 10 ரூபா வந்து ப்ராஃபிட் பக்கம் திரும்பும்போது ப்ராஃபிட்டை புக் பண்ணிக்குவாங்க. ஸோ இப்போ நீங்கள் வந்து எம்ஐஎஸ்சில் இன்றைக்கான காசை எடுத்துட்டீங்க. ஆனால் சிஎன்சியில் எடுக்க போகிறது இன்னும் ஒரு மாதமும் ஆகலாம், 10 நாளும் ஆகலாம், ஒரு வாரமும் ஆகலாம். இது தாங்க ஹெட்ஜிங்னு சொல்லுவாங்க. இதை வந்து இன்னும் கூட நுணுக்கமாக பண்ணுவாங்க. அது எப்படி வந்து பார்த்தீங்கன்னாக்க, இப்போது சிஎன்சியில் வந்து பை பண்ணியிருக்காங்களா 50 ரூபாயில், இப்போ அது இறங்குது அப்படின்னு தெரிஞ்சாக்க 49 ரூபா வந்தோட்டி சிஎன்சியில் அதே 50 ரூபாயில் எம்ஐஎஸ்சில் செல் பண்ணியிருப்பாங்க அந்த அதே சேம் குவான்டிட்டி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிஎன்சிலேருந்து வெளில வந்துடுவாங்க. எப்போன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 49 ரூபாயில். இப்போ 1 ரூபா லாஸில் நீங்கள் வெளில வந்துட்டீங்க. அதே எம்ஐஎஸ்சில் அந்த ஸ்டாக்கு கீழே இறங்கியிருக்கு 10 ரூபா, மீதி 9 ரூபா உங்களுக்கு வந்து லாபம். அன்றைக்கே நீங்கள் காசை பார்த்துருவீங்க. இப்படியும் பண்ணலாம், அப்படியும் பண்ணலாம். இதெல்லாம் யார் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா மார்க்கெட்டில் காசு நிறைய வச்சுருக்கவங்க. எம்ஐஎஸ்சில் டைரெக்டாக பண்ண மாட்டாங்க. இப்போ நான் சொல்கிறது பதிலாக சிஎன்சியில் பை பண்ணிட்டு ஃப்யூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸில் வந்து செல் பண்ணிக்குவாங்க. இந்த மாதிரி நடக்கும். அப்படி இல்லைன்னா கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷனை யூஸ் பண்ணி செல் பண்ணிக்குவாங்க. இதை பற்றி நம்ம பேசணுன்னாக்கா இன்னும் நிறைய இருக்குது ஷேர் மார்க்கெட்டில். ஆனால் ஒரு விஷயம் நான் தெரிஞ்சுக்கிட்டது, இப்போ இந்த ஹர்ஷத் மேத்தா ஸ்டோரியும் சரி, ஃப்யூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ்னால் என்னன்னு நானும் ரொம்ப நாளாக தெரிஞ்சுக்கணும்னு இருந்தேன். இதை நான் தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் என்ன நான் புரிஞ்சுக்கிட்டேன், இது வந்து என்னோடய அண்டர்ஸ்டாண்டிங் தான். நீங்களும் உங்கள் தெரிஞ்சுக்கங்க, ஃப்யூச்சர் அண்ட் ஆப்ஷனில் பற்றி தெரிஞ்சுங்க. அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வாங்க. இந்த விஷயம் இல்லைங்க, மார்க்கெட்டுன்னு கிடையாது. யார் எந்த விஷயம் சொன்னாலுமே சரி முழுசாக நம்பாதீங்க. உங்களோட மைண்டை யூஸ் பண்ணி அது கரெக்டாக தப்பா அப்படிங்கிறத அனலைசிஸ் பண்ணி முடிவு பண்ணுங்கள். ஷேர் மார்க்கெட்டில் நிறைய நடக்குது. நடந்தாலுமே உங்களோட டெக்னிக்கலில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தீங்க அப்படின்னாக்க உங்களால் ப்ராஃபிட் பண்ண முடியும். டெக்னிக்கல் நீங்கள் நான் ஒன்று ஒரே ஒரு விஷயம், நீங்கள் எப்பேற்பட்ட ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணாலும் சரி, எந்த ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணாலும் சரி, அந்த ஸ்ட்ராட்டஜி வந்து என்னைக்காச்சும் ஒரு நாள் லாஸ் பக்கம் வரும். கரெக்டுங்களா? எல்லா தடவையும் அந்த ஸ்ட்ராட்டஜி ஒர்க் ஆகாது. ஆனால் சைக்காலஜி இருக்குது பார்த்தீங்களா, அதுதாங்க 100% ஒர்க் ஆகும்.
ரிவெஞ்ச் ட்ரேட் எடுக்காமல் நீங்கள் ட்ரேட் பண்ணணும், ஓவர் ட்ரேட் எடுக்காமல் நீங்கள் ட்ரேட் பண்ணணும். லாஸ் பக்கம் வந்துச்சுன்னா நீங்கள் ஒரு ட்ரேட் எடுக்கிறதுக்கு முன்னாடியே என்னோடய லாஸ் இது, என்னோடய ப்ராஃபிட் அது அப்படிங்கிறத நீங்கள் புக் பண்ணிவிட்டு நீங்கள் ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா, என்னையை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டில் நடக்கட்டும், என்ன வேணாலும் நடக்கட்டும், நமக்கு தெரிஞ்சு நடக்கட்டும், தெரியாமல் நடக்கட்டும், என்ன வேணாலும் நடக்கட்டும். ஆனால் உங்களோட ட்ரேடிங் சைக்காலஜி, உங்களோட சைக்காலஜினாக்க நீங்கள் நம்ம எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருப்போம், இதை செய்யணும், இதை கரெக்டாக அப்போ செய்யணும், அதை கரெக்டாக இப்போ செய்யணும். அதை எக்ஸிக்யூட் பண்ணுறோமா இல்லையாங்கிறது தான் விஷயம். அந்த ஹேபிட் நமக்கு வந்துருச்சு அப்படின்னாக்கா நம்ம ப்ரொஃபஷனல் ட்ரேடராக மாறிட்டோம்னு அர்த்தம். நான் சொல்கிற மாதிரி பிக் பிளேயர்ஸ் ப்ராஃபிட் பண்ணுறாங்க, இன்ஸ்டிடியூஷனல் ப்ராஃபிட் பண்ணுறாங்க, ஆப்ரேட்டர்ஸ் ப்ராஃபிட் பண்ணுறாங்க. இதையெல்லாம் தாண்டி ப்ரொஃபஷனல் ட்ரேடர்ஸும் ப்ராஃபிட் பண்ணுறாங்க. இந்த ப்ரொஃபஷனல் ட்ரேடர்ஸ் வந்து நான் யாரை வந்து நான் ப்ரொஃபஷனல் ட்ரேடர்னு இங்கே நான் சொல்கிறேன் அப்படின்னாக்கா, ரீட்டைல் ட்ரேடர்ஸாக இருந்துக்கிட்டு கம்மியான காசை வச்சு ட்ரேட் பண்ணி அவங்களோட சைக்காலஜியை இம்ப்ரூவ் பண்ணி என்னோடய லாஸ் இது, என்னோடய ப்ராஃபிட் இது. நீங்கள் கண்ணை மூடிட்டு பை செல் போடுங்க, அதெல்லாம் கணக்கே கிடையாது. நீங்கள் ஒரு நாளைக்கு 10 ஆர்டர் கூட எடுங்க, 20 ஆர்டர் கூட எடுங்க, ஒரு ரெண்டே ரெண்டு பாலிசியை மட்டும் வச்சுங்க. ப்ராஃபிட் பக்கம் போச்சுன்னா ப்ராஃபிட் வந்து ஒரு 0.5%, லாஸ் பக்கம் போச்சுனாக்கா லாஸ் வந்து 0.2%. இதை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. நீங்கள் ப்ராஃபிட் பண்ணியிருக்கீங்களா லாஸ் பண்ணியிருக்கீங்களான்னு செக் பண்ணி பார்த்துங்க. இந்த ஸ்ட்ராட்டஜி அது இதுங்கிறதெல்லாம் வந்து அதுக்கும் இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. ஆனால் அதை தாண்டி நான் முன்னாடியே என்னோடய பழைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன், 98% வந்து சைக்காலஜி தான், மீதி 1% தான் உங்களோட ஸ்ட்ராட்டஜி, 1% வந்து உங்களோட லக்கு. எல்லா ஸ்ட்ராட்டஜியுமே 50-50 தான். அந்த 50-50-யை நீங்கள் எப்படி கொண்டு வரீங்க? லாஸை அக்செப்ட் பண்ணுறீங்களா, ப்ராஃபிட் ஒன்றுமே கிடையாதுங்க. மார்க்கெட் உங்கள்கிட்ட காசு கேட்டால் கொடுக்கவே கொடுக்காதீங்க. மார்க்கெட் உங்களுக்கு காசு கொடுத்தா வெயிட் பண்ணி எவ்வளோ கொடுக்குதோ வாங்குங்க. அதுக்குன்னு இன்னும் நிறையா கொடுக்கும், இன்னும் நிறையா கொடுக்கணும், கொடுத்ததை வாங்காமல் விட்றாதீங்க. அவ்வளோதான் விஷயம். இன்னும் நான் அந்த future and options, call option, put option இதெல்லாம் பற்றி டீட்டெயிலாக வீடியோஸ் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.